இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
ஒரே இடத்துல பிரச்சாரம் துவங்குறோம். அந்த ஒரு இடத்துல இருந்து அவங்க Karur தொகுதிக்குள்ளே போகிறாங்க. நாங்கள் அதிலிருந்து ஒரு 200 மீட்டர் தள்ளி அரவக்குறிச்சி தொகுதிக்குள்ளே நாங்கள் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டோம். நானும் வேட்பாளரும் வண்டியில் நின்று பேச ஆரம்பித்த உடனே திமுகவினுடைய இந்த மணல் கடத்தக்கூடிய குண்டர்கள் வண்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. 10 வண்டி எடுத்துகிட்டு வந்து ஆரன் அடிச்சுட்டு வந்து சுற்றிக்கிட்டு போனாங்க. திரும்ப வந்து வண்டி எடுத்துகிட்டு சுற்றி ஒருத்தர் மேலே வண்டி மோதிருச்சு. உடனே பிரச்சனை ஆயிடுச்சு, கைகலப்பாயிருச்சு. ஆனால் இந்த காவல்துறை அந்த இடத்துல யாருமே இல்லை, ஒரே ஒரு போலீஸ் இருந்தாங்க. நீங்கள்லாம் பார்த்தீங்க, ப்ரெஸ் பீப்புள் அங்கே இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஃபோட்டோ இருக்குது. அந்த இடத்துல பெரிய பிரச்சனை ஆயிர தெரிஞ்சுது. நான் வண்டி விட்டு இறங்கலை, வேட்பாளரும் வண்டி விட்டு இறங்கலை. எங்கள் ஆட்களை எல்லாம் வர சொல்லி நான் அமைதியாக வந்து கூப்பிட்டு வந்துட்டோம். ரெண்டாவது பாயிண்ட் வந்ததுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் வரார். இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன், ரிப்போர்ட் கொடுங்க பார்க்குறோங்கிறார். ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய இடத்துல ரெண்டு கட்சியும் பிரச்சாரம் துவங்குறாங்க. முதல்ல ஒரே நேரத்தில் அந்த பர்மிஷன் கொடுத்ததே தப்பு. பர்மிஷனை கொடுத்துட்டு பிரச்சனையாக அடிதடி ஆகி போச்சு, கைகலப்பு வந்துருச்சு. அந்த இடத்துல யாரும் இல்லை, போலீஸ் ஒரே ஒரு போலீஸ் பிசி இருந்தார். அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப வல்கரான வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. எல்லாம் அடிதடிக்கே வரான். காரணம் என்னென்னா அவங்க எல்லாமே மணல் கடத்துகிற பார்ட்டிகள். இப்போ என்ன நடக்குதுன்னா, Karur தொகுதியில் ஒரு 5 இடத்துல மேட்டுப்பாளையம், மல்லம்பாளையம், நெரூர், வாங்கல் இந்த ஏரியாக்களில் மணல் அள்ளுறாங்க. நாங்கள் அதை வந்து கம்ப்ளைண்ட்டாக சொன்னோம். இன்றைக்கி மாட்டு வண்டிக்காரன் பூரா மணல் அள்ளுறது, மாட்டு வண்டி ஓட்டி பொழப்பு நடத்துகிறோம் பூரா வீட்டில் உட்காந்துருக்கான். இந்த 11 மணிக்கு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிடுவார், நீங்கள் மணல் அள்ள போங்க, எவனும் கேட்க மாட்டான், கேட்டால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அந்த அதிகாரி அங்கே இருக்க மாட்டான்னு சொன்ன காலமெல்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு மாட்டு வண்டிக்காரன் நிலைமை அவ்வளோ மோசமாக இருக்குது. ஆனால் 10 மணிக்கு ஆரம்பித்தா வெடிய வெடிய மணல் அள்ளுறாங்க. மணல் அள்ளி அதில் வர்ற பணத்தை வச்சு அந்த Karur ஒன்றியம் பூரா தேர்தல் செலவுகள் தனியாக காசு செலவு பண்ணுறாங்க. இதை டைரெக்டாக நானே எஸ்பிகிட்ட 2 தடவை ஃபோன் பண்ணேன். நைட்டு 1:15 ஒரு நாள், 3:30 மணி ஒரு நடவடிக்கை எடுக்கிறோங்கிறார். இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுத்ததோ எங்களுக்கு தெரியல. அது ரிட்டனாகவும் கொடுத்து பார்த்துட்டோம், எதுவும் கிடையாது. அதனால மணலை வச்சு, மணல் மாஃபியாக்களை வச்சு Karur ஒன்றியத்தில் ஓட்டு வாங்கிக்கலாம், Karur தொகுதியில் ஓட்டு வாங்கிக்கலாங்கிற ஒரு கணக்கு போட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அது சம்பந்தமாகவும் கொடுத்துருக்குறோம். காலையில் 10 மணிக்கு 6 லாரி நிற்கிது ஒரு மணல் சளி பக்கத்தில் மணலோட.
லாரி போய்கிட்டே இருக்குது. காவல்துறை வேடிக்கை பார்க்குது. எஸ்பி சொல்கிறாரு, சம்மந்தப்பட்ட ஸ்டேஷனில் சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுறோங்கிறாரு. சம்மந்தப்பட்ட ஸ்டேஷனில் இருக்கிற போலீஸ் தான் காவலே காக்குது. முதல்ல Karur ஃபார்முலா 2021, அது வந்து எல்லாத்துக்கும் தெரியல. அதுக்கு அடுத்தது ஈரோடு ஃபார்முலா. என்ன ஃபார்முலா தெரியுமா? இது வந்து தேர்தலுடைய சீக்கிரட்டான். இது லாஜிக்கா. பட்டி, மனித பட்டியல் ரெடி ஆயிடுச்சு. காலை கதிரில் கூட வந்திருக்குது. மனித பட்டியல் என்னன்னு தெரியுமா? ஆடு அடைக்கிறதுக்கு பட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மனுஷன் அடைச்சி வைக்கிறதுக்கு பட்டி ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது இப்போ. அதையும் நாங்கள் சிவிஜியில் கம்ப்ளைண்ட் அடிச்சிருக்கிறோம். அதையும் ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருக்குறோம். இது ஜனநாயகமாக என்னங்கிறது தெரியல. மனுஷனை கூட்டாந்து அடைச்சி வச்சு அவனுக்கு வேண்டியதை கவனித்து ஓட்டு வாங்குறதுக்கு இப்போ ரெடி ஆகிட்டாங்க Karur சட்டமன்ற தொகுதியில். இப்போ ஆறு தொகுதி இருக்குது. இதில் Karur தான் ரொம்ப அதிகம். ஏன்னா கரூரில் அதிமுக அதிக ஓட்டு வாங்கக்கூடாதான். இது வந்து ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களாம். யார்? ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு இன்னைக்கு.